அருள்மிகு கல்லுக்கட்டி சித்தர் ஜீவசமாதி பதினான்காம் ஆண்டு குரு பூஜை மாசி மாதம் அவிட்ட நட்சத்திரம் அடிப்படையில் நடைபெற்றது. காணொளி வழங்கிய நண்பர் கீதா பாபு மற்றும் பாபு அவர்களுக்கு நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் இருக்க, நல்லோர் நினைத்த நலம் இருக்க, இனியெல்லாம் நன்மை நலம். அருள்மிகு கல்லுக்கட்டி சித்தர் ஜீவசமாதி மகா குரு பூஜை மற்றும் குடமுழுக்கு கும்பாபிஷேக விழா முன்னிட்டு பக்தர்கள் சிறப்பு இசை நிகழ்ச்சி நாமாவளி அருமையாக நிகழ்ச்சி வழங்கிய அனைவருக்கும் நன்றி, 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 மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு கல்லுக்கட்டி சித்தர் ஜீவசமாதி மகா குரு பூஜை மற்றும் புதிய கல்லாலயம் குடமுழுக்கு விழா. இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு நேருக்கு நேராக அருள்மிகு கல்லுக்கட்டி சிவ ஜீவசமாதியில் தரிசனம் செய்யும் சிறப்பு காட்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே, மகிழ்ச்சி, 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 வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மட்டும் மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். கல்லுக்கட்டி சாமி சித்தர் திருவடி போற்றி. அருள்மிகு கல்லுக்கட்டி சித்தர் திருவடி போற்றி. இது வந்து ஓம் கல்லுக்கட்டி குருவே சரணம். சர்க்குரு ஓம் சர்க்குரு ஸ்ரீ கல்லுக்கட்டி ச சித்தர் கல்லாலயம். இது வந்து பழைய அழைப்புதல் பதினொன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வழங்கப்பட்ட அழைப்பிதழ். இது வந்து இந்த ஆண்டுக்கான பதினான்காம் ஆண்டுக்கான குரு பூஜை மகா கும்பாபிஷேக அழைப்பிதழ். கல்லுக்கட்டி குருவே சரணம். ஓம் சர்க்குரு ஸ்ரீ கல்லுக்கட்டி சித்தர் கல்லாலயம் பதினான்காம் ஆண்டு குரு பூஜை மகா கும்பாபிஷேக அழைப்புதல் எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, அதாவது சிவராத்திரி அன்று சிறப்புடன் நடைபெற்றது. இது போகிற வழி வந்து காரனோடை அருகில் ஒரக்காடு, மேட்டு சுரப்பேடு, சோத்து பெரும்பேடு, பள்ளர் சுரப்பட்டுக்கு நடுவில் அல்லிமேட்டில் அமைந்துள்ளது. இதை விட எளிமையாக சொல்லணும்னா சென்னை REDHILLS செங்குன்றம், அதுக்கப்புறம் சோழவரம், அடுத்து கார்னோடை மார்க்கெட்டு. கார்னோடை மார்க்கெட்லேருந்து குதிரைப்பண்ணைன்னு கேட்கணும். அதுதான் முக்கியமானது, குதிரைப்பண்ணை. இந்த குதிரைப்பண்ணைன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பக்கத்துலேயே தான் கல்லுக்கட்டி சாமி ஜீவசமாதி. அது பக்கத்தில் ராம் சக்திவேலையா ராமகிருஷ்ணன் எல்லாரையும் பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகா மேட்டு சுரப்படத்தை போட்டிருக்காங்க குதிரைப்பண்ணை அருகில்ன்ட்டு. குதிரைப்பண்ணை அருகில் மகா சமயத்தின் இருந்து வீற்றிருந்த அருள்புரியும் ஓம் சர்க்குரு கல்லுக்கட்டி சித்தரின் பதினான்காம் ஆண்டு குரு பூஜை மற்றும் கல்லுக்கட்டி சித்தருக்கு நூதன கல்லாலயம் மற்றும் புனரார்த்தன மகா கும்பாபிஷேக அழைப்பிதழ். என்ன அடிப்படைனா மாசி மாதம் அவிட்ட நட்சத்திரம் அடிப்படையில் தான் வருடா வருடம் நடைபெறுகிறது. இந்த ஆண்டு வந்து அந்த சிவராத்திரியும் பங்கேற்கிறது. அனைவருக்கும் நன்றி. GPay number nine eight four one zero three eight one zero two. பேருந்துகள் ஐம்பத்தேழு எஃப் ஐநூற்றி பதினாலு, ஐநூற்றி முப்பத்தி மூணு, ஐநூற்றி ஐம்பத்தேழு, ஒரக்காடு ஐம்பத்தேழு இ, ஐம்பத்தேழு ஜி, ஐம்பத்தெட்டு ஏ, சோத்து பெரும்படி இபி ஆஃபீஸ் வரைக்கும் ஐம்பத்தெட்டு ஜி, நூற்றி பதினாலு எஸ். குரு பூஜையை முன்னிட்டு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கார்னோடை சோத்து பெரும்படு செல்லும் முகப்பிலிருந்து வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மற்ற நாளில் அந்த வாகன வசதி இருக்காது. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, நலாம் நன்மையே. இந்த குரு பூஜையும் கும்பாபிஷேகமும் சேர்ந்து மூன்று நாட்கள் வந்து புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை என்ற மூன்று நாட்கள் சிறப்பான நிகழ்ச்சிகளோடு நடைபெற்றது வீதி விழாவோட. சென்னை REDHILLS Karanodai மார்க்கெட் வழியாக குதிரை பண்ணை என்று கேட்டு வந்தால் அருள்மிகு சித்தர் கல்லுக்கட்டி சாமி ஜீவசமாதி மற்றும் ராம் சக்திவேலையா ராமகிருஷ்ணய்யா மூன்று சித்தர்களையும் ஒரே இடத்தில் தரிசனம் பண்ணலாம். இந்த காணொலி வழங்கிய நண்பர் பாபு, திருமதி கீதா பாபு அவர்களுக்கு நன்றி. அருள்மிகு கல்லுக்கட்டி சித்தர் ஜீவசமாதி பதினான்காம் ஆண்டு குரு பூஜை மற்றும் குடமுழுக்கு விழா, கும்பாபிஷேக விழா சிறப்புடன் நடைபெறுகிறது. அவருடைய ஜீவசமாதி வெளிப்பக்கம் வாசல் பக்கம் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பக்தர்கள் காலையிலேருந்து மாலை வரை திரளாக வந்து மூன்று நாட்கள் கும்பாபிஷேக விழா நடைபெற்றிருக்குது. இது வந்து இப்போ நம்ம வெளிப்பக்கம் பார்க்குறோம். பக்கத்துலேயே இது வந்து சக்திவேலையான்றவருடைய ஜீவசமாதி. சக்திவேலையா வந்து சென்னை பெரம்பூரில் பிதாஜி என்ற ஒரு வடநாட்டு சித்தரும் இந்த சக்திவேலையாவும் ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் தங்கியிருந்தாங்க. பெரம்பூர் ரவி என்கிற பிரியாணி கடை ரவின்னு சொல்லுவாங்க, அந்த ரவி என்றவருடைய வீட்டில் தங்கியிருந்தாங்க. இதை சக்திவேலையா ஜீவசமாதிக்கு காவல்துறை ரவி என்பவரும் சிறப்பான திருப்பணிகள் செஞ்சுருக்காரு, மற்ற நண்பர்களும் செஞ்சுருக்காங்க.
இது வந்து சக்திவேலையா ஜீவசமாதி தரிசனம் காணொலி வழங்கிய நண்பர் பாபு, திருமதி கீதா பாபு அவர்களுக்கு நன்றி. சக்திவேலையா திருவடி சரணம். இப்போ நம்ம எதிர்பக்கம் வெளியே காமிக்கிறார் நம்ம நண்பர். அது கல்லுக்கட்டி சாமி ஜீவசமாதி. அங்கே தான் இப்போ குரு பூஜை நடைபெற்றிருக்கு. இதுக்கு எதிர்பக்கம் இந்த பிரமிட் டைப்பில் ஒரு கட்டடம் கட்டியிருக்காங்க இல்லையா, இது வந்து ராமகிருஷ்ண ஐயான்னு சித்தர் சமாதி. இந்த ஆட்டோ நிற்கிது, அந்த ஷெட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் சக்திவேலையா ஜீவசமாதி. இது வந்து ராமகிருஷ்ண ஐயான்றவருடைய ஜீவசமாதி. இப்போ இங்கே வந்தீங்கன்னா ஒரே நாளில் மூன்று சி சித்தர்கள் பக்கத்து பக்கத்தில் மூன்று சித்தர்களை ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ண முடியும். மூன்று பேரும் வேறு வேறு காலகட்டத்தில் வேறு வேறு இடங்களில் இருந்தாலும் இந்த பகுதியில் ஜீவசமாதியாக இருக்காங்க. சித்தர்கள் வந்து தொடர்ந்து வருகை தரும் பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். அவசியம் நீங்கள் வந்து இதில் தரிசனம் செய்வதற்கு சிறப்பான இடம், தவம் செய்ய தியானம் செய்ய சிறப்பான இடம் அருள்மிகு ராமகிருஷ்ண ஐயா ஜீவசமாதி தீபாராதனை நம்ம கண்டு மகிழ்கிறோம். நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம், poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு, nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.